நீலகிரி மாவட்டம் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஜெயக்குமாரை ஆதரித்து திருநங்கைகள் பரப்புரையில் ஈடுபட்டனர். மேலும் டிஜிட்டல் போர்டுகளை முதுகில் சுமந்தவாறு நாம் தமிழர் கட்சியினர் குன்னூர், மேட்டுப்பாளையம், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தனர். அடிப்படை வசதிகளை மேம்படுத்தவும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யவும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள் என திருநங்கைகள் ஆதரவு திரட்டினர்.
அயராது போராடி கொண்டிருக்கிற எங்கள் அண்ணன் போராளி புரட்சியாளர் செந்தமிழ் சீமான் அவர்களின் வழிகாட்டுதலோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஏன் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும்? எதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டும்? தமிழுக்காகவும் இன்றைக்கும் தமிழுக்காகவும் தமிழ் இன மக்களுக்கும் போராடி கொண்டிருக்கிற ஒரே உன்னத தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். என்ற ஒரு வாக்குறுதி வந்தாலே பூரண மதுவிலக்கு அப்படின்னு முதல்ல இடத்துல கொட்டை இடத்துல போட்டுருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் பூரண மதுவிலக்கு இந்த தமிழகத்துல இருக்கிறதா? டேண்டியை கொண்டு வந்தது நாங்க தான், டேண்டியை கொண்டு வந்தது நாங்க தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நெஞ்ச நிமிர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த டேண்டியில வேலை செய்கின்ற ஒவ்வொரு வேலையாட்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க நிலைநிறுத்தி வைத்திருக்கிறீர்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.